ஓம் சாந்தி. 20/9/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சங்கமயுகம் முழுவதும் நாம் ஈஸ்வரிய சுகத்தை நமக்குள் முழுமையாக நிரப்பிக் கொள்ள வேண்டும். இதைதான் கூறுகின்றார்கள் அதிந்திரிய சுகம், ஆத்மீக சுகம் என்று. பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், எந்த ஒரு குழந்தை ஆத்மாபிமானியாக இருக்கின்றார்களோ அவர்கள் அதிந்திரிய சுகத்தை முழுமையாக அனுபவம் செய்ய முடியும், மற்றவர்களுக்கும் சுகத்தை வழங்க முடியும். நம்முடைய ஆத்மாபிமானி ஸ்திதிதான் அதிந்திரிய சுகத்திற்கு ஆதாரமாக இருக்கின்றது. உலகாயுத சுகங்கள் அனைத்தும் இந்திரியங்கள் மூலமாக கிடைக்கின்றது. நல்ல உணவை சாப்பிட்டால் நாக்கின் மூலமாக சுவையை அனுபவம் செய்கின்றோம். சில விஷயங்களை கேட்கும் பொழுது காதின் மூலமாக அனுபவம் செய்கின்றோம். நல்ல விஷயங்களை பார்க்கும் பொழுது கண்கள் மூலமாக சுகத்தை அனுபவம் செய்கின்றோம். விஷ வாழ்க்கையின் சுகங்கள் இவை அனைத்தும் மனிதர்களை அதிந்திரிய சுகத்திலிருந்து விலக்கி விடுகின்றது. அதிலிருந்து வஞ்சிக்கப்பட்டு விடுகின்றார்கள். நமக்குள் அதிந்திரிய சுகத்தை நாம் நிரப்பிக் கொள்ள வேண்டும். அதிந்திரிய சுகத்தை நாம் அனுபவம் செய்ய வேண்டுமென்றால் கர்ம இந்திரியங்களின் சுகத்திலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள வேண்டும். இரண்டு சுகமும் ஒன்றாக கிடைக்காது. ஆத்மாபிமானியாக மாறிவிட்டு அசரீரியாகி பாபாவின் நினைவில் நாம் மூழ்கிவிட வேண்டும். அவருடைய அன்பில் மூழ்கிவிட வேண்டும். அப்பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய சுகங்கள் மிகுந்த அலௌகிகத்தன்மையை அனுபவம் செய்விக்கும். இது உயர்ந்த சுகமாகும். அதிந்திரிய சுகத்தை பற்றி பாடப்பட்டிருக்கின்றது என்னவென்றால், தேவதைகள் கூட அதிந்திரிய சுகத்தை முழுமையாக அனுபவம் செய்வதில்லை. அதற்காகத்தான் பாபா கூறுகின்றார், சொர்க்கத்தின் சுகத்தை ஒரு பக்கம் வைத்து விடுங்கள், மறுபக்கம் அதிந்திரிய சுகத்தை வைத்தோம் என்றால் அதிந்திரிய சுகம்தான் அதிகமாக இருக்கும். அதிந்திரிய சுகத்தை அனுபவம் செய்வதற்கான வாய்ப்பு நமக்கு மட்டும்தான் கிடைத்திருக்கின்றது. அதை அடைவதற்கான வழியை நமக்கு பாபா காண்பித்திருக்கின்றார். பாபா தினம்தோறும் அவருடைய வரந்தரக்கூடிய கரங்களை நம் தலைமீது வைத்து சுகமாக இருங்கள் என்ற வரதானத்தை கொடுக்கின்றார். ஆகவே உலகாயத சுகத்திலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்வோம். உலகாயத சுகங்கள் தேவைதான், ஆனால் அதனுடைய ஆசைகளிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். இச்சைகள்தான் ஆசை ரூபத்தில் அவர்களை அலைய வைத்து விடுகின்றது. பணத்தின் மூலம் சுகத்தை தேடுகின்றார்கள், உலகாயத விஷயங்களில் சுகத்தை தேடுகின்றார்கள். மாணவர்கள் மொபைல் மூலமாக, லேப்டாப் மூலமாக, பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் மூலமாக சுகத்தை தேடுகின்றார்கள். இந்த அனைத்து சுகங்களும் மனிதர்களுக்கு மனதில் மிகப்பெரிய மன உளைச்சலை உருவாக்குகின்றது. ஏனென்றால் இன்று சுகமாக இருக்கும், நாளை மோதல் ஏற்பட்டுவிடும். இன்று சுகமாக இருக்கும், இன்று சுகமாக இருக்கும், நாளை காணல் நீரை போன்று காணாமல் போய்விடும். உறவுகள் மூலமாக, பணம் பொருள் மூலமாக கலியுகத்தில் சுகங்கள் கிடைப்பதில்லை. பதவி மரியாதை மூலம் சுகத்தை தேடுகின்றார்கள். இப்போது நமக்கு அரிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. சுயம் பகவான் கிடைத்திருக்கின்றார். அவர் மூலமாக நாம் அதிந்திரிய சுகத்தை அனுபவம் செய்ய வேண்டும். பணத்தை சம்பாதிக்க வேண்டாம் என்று அர்த்தமல்ல. பணத்தை சம்பாதியுங்கள் தேவையான அளவிற்கு. அதில் மூழ்கிவிடாதீர்கள். இச்சையை உருவாக்கி கொள்ளாதீர்கள். மனோநிலையை சீர்குலைத்துக் கொள்ளாதீர்கள். தவறான வழியில் பணத்தை சம்பாதிக்க கூடாது. மற்றவர்களின் பணத்தின் மீது நமக்கு ஆசை உருவாகக்கூடாது. தவறான வழியில் பணத்தை சம்பாதித்தோம் என்றால் நம்முடைய குழந்தைகள் நல்லவர்களாக மாற முடியாது, சரித்திரவானாக ஆக முடியாது. குழந்தைகள் நமக்கு ஒருபொழுதும் சுகத்தை கொடுக்க மாட்டார்கள். பணத்தை நேர்மையுடன் நாம் சம்பாதிக்க வேண்டும். இதில் மிகுந்த கவனம் தேவை. அனைவருக்கும் அனைத்தையும் கொடுத்து கொண்டே இருங்கள். கொடுப்பவர்கள் எப்பொழுதும் நிரம்பி இருப்பார்கள். வாருங்கள், இன்று நாள் முழுவதும் அதிந்திரிய சுகத்தை முழுமையாக அனுபவம் செய்வோம். உள்நோக்கு முகம் உள்ளவராக மாறிவிட்டு இரு புருவ மத்தியில் அமர்ந்து கொள்ளுங்கள். உள்நோக்கு முகத்தின் குகை இரு புருவ மத்தியாகும். ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்யுங்கள். நான் மிகவும் அமைதியாக இருக்கின்றேன். என்னுடைய உண்மையான குணம் அமைதியின் சக்தியாகும். யாரை சந்தித்தாலும் அமைதியாக இருங்கள். ஆழ்ந்த அமைதியில் சென்று விடுங்கள். அமைதியில்தான் சுகம் கிடைக்கின்றது. இந்த அமைதி மிகவும் இனிமையானதாகும். இன்று அடிக்கடி உள்நோக்கு முகம் உள்ளவராக மாறிவிட்டு இரு புருவ மத்தியில் நம்முடைய குகையில் அமர்ந்து கொள்வோம். பிறகு நமக்குள் சுகத்தை அதிகரித்துக் கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.